அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட காணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக அடுத்து வரக்கூடிய வாரம் அப்படிங்கிறது வந்து சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஏற்றவாறு பலன்கள் வேறுபடக்கூடிய பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய வாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டமாக இருக்கப்பட போகிறது அதிலும் இந்த ஒரு நாள் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையே திசை திருப்பக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னாங்க தாங்க சொல்லணும் வாரத்தினுடைய இறுதி நாள் அப்படிங்கிறது ரொம்பவும் உஷாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு வாரத்தின் இறுதி நாளில் கொஞ்சம் வந்து அதிகமான தாக்கத்தை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால எதுலேயுமே நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம் மேலும் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய புது முயற்சிகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க முதலீடு சார்ந்த விஷயத்தில் அதீத கவனத்தை செலுத்துவது நல்லது பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள் புதிய இடம் மாறுதல் இந்த மாதிரியான விஷயங்களில் அதிக கவன செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லணும் ஆரோக்கியம் ரீதியா சிறு சிறு உடல் உபாதைகள் அதாவது பருவ காலநிலை நோய்கள் வந்து தொந்தரவு கொடுக்கலாம் காய்ச்சல் ஜலதோஷம் தலைவலி உடல் சோர்வு இந்த மாதிரியான அவ்வப்போது உடல் உபாதைகள் ஏற்பட்டு தொந்தரவு கொடுக்கலாம் இருந்தாலும் அலட்சியம் இருக்க வேண்டாம் இல்லைனா மருத்துவமனை செல்வதற்கான வாய்ப்பாக அமைஞ்சிடும் அதனால ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க இந்த காலம் பயணங்கள் அலச்சியலை ஏற்படுத்த நாளும் வெற்றியையும் சாதகமான நிலையையும் உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம் புதிய நண்பர்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீங்க அனுபவ பாடங்கள் நிறையவே இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து ஏறத்தாழ நன்மையும் ஏற்படுத்தலாம் மறுபுறம் உங்களுக்கு தீமையும் விளைவிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின் தாங்க சொல்லணும் அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது தங்களுடைய அன்றாட வேலை மற்றும் புதிய வேலைகளை சரியாக திட்டமிட்டு ஒழுங்காக செய்தாலே முன்னேற்றம் ஏற்படும் வேறு எதுலேயுமே கவனம் செலுத்தாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க வாழ்க்கையில ஸ்திரத்தன்மையை அதிகரிக்க செய்வீங்க நீங்க இதற்கு முன்னர் செய்த கடின உழைப்பிற்கான பலனையும் பெறுவீங்க தங்களின் வேலை மற்றும் தொழில் தொடர்பாக எதிர்பார்த்த நன்மைகள் முன்னேற்றத்தை அடையும் வாழ்க்கையில நம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யும் அதே சமயம் அனைத்து துறைகளில் நற்பெயரையும் மரியாதையும் அதிகரிக்கலாம் சில காரணங்களால மன அமைதியின்மை ஏற்படும் அதனால சிரமங்கள் அலைச்சலை எதிர்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சச்சிரவுகள் ஏற்படும் பேச்சில் இனிமையை கடைபிடிக்கிறது நல்லது ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் ஏற்றுத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் வந்து நீங்கள் நினைச்ச மாதிரி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு வந்து சாத்தியமாகவும் வந்து வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது சமூகத்தில் புதிய உறவுகள் நட்புகள் வந்து உங்களுக்கு பெறலாம் உங்களுக்கு வேலை தொழில் தொடர்பாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வாய்ப்புகளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் பணியிடத்தில் சக ஊழியர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க இதனால் தங்கள் இலக்கை அடைய முடியும் வணிகஸ்தர்களுக்கு கூட்டாளிகளினுடைய ஆதரவு கிடைக்கும் தங்களின் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுனால பல விதத்தில் பண ஆதாயத்தையும் அப்புறம் இங்கே கவலைகளும் குறைய ஆரம்பிச்சிடும் அதே மாதிரி பல விதத்தில் முன்னேற்றம் மாற்றங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு ஆன்மீக பயணங்கள் தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம் புதிய வேலைக்கான முயற்சியில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்படுவாங்க தங்களின் திருமண வாழ்க்கை அப்படி இல்லைனா காதல் தொடர்பான விஷயத்தில் இணக்கமான மன சூழ்நிலை உருவாகலாம் தங்களின் ஆரோக்கியம் மேம்படும் இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம் தங்கள் வேலை வியாபாரம் ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு பணிகிடத்துல தங்களின் திறமைக்கான பாராட்டு கிடைக்கும் சிலருக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது தங்களுக்கு பல நல்ல செய்திகளும் கிடைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மேம்படும் வீட்டில் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் புதிய நண்பர்கள் வியாபாரத்தில் கூட்டாளிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு வணிகஸ்தர்களுக்கு பங்கு சந்தைகள் மூலமாக நன்மைகள் ஏற்படலாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவையும் பெறுவீங்க தங்களுடைய வேலைகள்ல வந்து இந்த நேரம் வந்து வேகம் எடுக்கவும் ஆரம்பிச்சிடுங்க இந்த காலத்தில் வந்து பனிச்சுமை காரணமாக உடல் மனதளவில் சோர்வு மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம் சூழலை சமாளிக்க தங்களுக்கு வந்து கொஞ்சம் பொறுமை தேவை அவ்வளோதான் அதே மாதிரி எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி பிறரை சார்ந்திருக்க வேண்டாம் யாரையும் நம்ப வேண்டாம் ஒவ்வொரு முடிவையும் கவனமாக எடுப்பீங்க புதிய நபர்களினுடைய அறிமுகம் எதிர்காலத்தில் பயனுள்ளதாகவே இருக்கும் அதே சமயம் சவால்கள் கொஞ்சம் நிறைந்ததாக தான் இருக்கும் இருந்தாலும் அளவில் கிடையாது வியாபாரம் செய்யறவங்க தங்களுடைய அணுகுமுறையில் நெகிழ்வு தன்மையை கடைபிடிப்பாங்க மற்றும் வாடிக்கையாளர்களுடனான உறவு சிறப்பாகவே இருக்கும் குறுகிய கால ஆசைப்பட்டு நீண்ட கால இழப்புகளை வந்து சந்திக்க வேண்டாம் அதனால கொஞ்சம் உஷாராக இருப்பதும் முக்கியமான ஒன்று இந்த காலத்தில் நல்ல எண்ணங்களையும் வாய்ப்புகளையும் தரக்கூடியதாகவே பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் லாபம் கீட்டு ஒரு நல்ல வாய்ப்புகளையும் நீங்க எதிர்கொள்வீங்க வேலை தொழில் செய்கிற அவங்களுக்கு புதிய வாய்ப்பு இருக்குங்க வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க அப்படி இல்லைன்னா புதிய திட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் புதிய வருமான ஆதாரங்களும் தங்களுக்கு வந்து கிடைக்கலாம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நன்றாகவே இருக்கும் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒருங்கிணைப்பும் இருக்கும் குடும்ப வசதிக்காக பொருட்கள் புதிய எலக்ட்ரானிக் பொருட்கள் அப்படின்னா வாகனம் வாங்க வாய்ப்புகள் இருக்குது ஆன்மீக உணர்வுகள் அதிகரிக்க செய்யலாம் குடும்பத்துடன் ஒரு ஆன்மீக பயணங்களையும் நீங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு இந்த நேரத்தில் வந்து தொழில் சம்பந்தமான சில நல்ல செய்திகள் கிடைக்கப்படுவீங்க நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகள்ல வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது வியாபாரிகளின் புதிய முயற்சிகள் வெற்றி பெறுவதோடு லாபம் ஈட்டவும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அரசு துறையில் பதவி உயர்வு கிடைக்கலாம் இந்த காலம் சமூக பணிகள்ல ஆர்வத்தையும் காட்டுவீங்க சமூகத்துல தங்களுடைய புகழ் உயரும் இது எதிர்காலத்தில் தங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்க எதிர்பாராத முன்னேற்றத்தையும் காட்ட காண்பீங்க அது வந்து தங்களுடைய வசதிகளை அதிகரிக்கவும் செய்யும் அதற்காக அதிக பணம் செலவிட வாய்ப்புகள் இருக்குது சொத்து வாங்கக்கூடிய யோகமும் பலருக்கும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த நேரம் பல வகைகளில் அவங்களுக்கு நன்மையையும் ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லணும் அந்த அளவுக்கு பெரிய பெரிய மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் உருவாக இது ஒரு பொன்னான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறதுங்க அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு காலத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம் நம்பிக்கையுடன் இருப்பீங்க புதிய முயற்சிகளையும் எடுப்பீங்க வேலைகளையும் பிரகாசிப்பீங்க நீண்ட நாட்களாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் ஏற்கனவே வேலை செஞ்சிட்ருக்கவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளும் கிடைக்கப்பெறும் பொருளாதார நிலை சீராகவே இருக்கும் ஆனாலும் அவசரப்பட்டு வாகனம் அப்படி இல்லைன்னா சொத்துக்களில் முதலீடு செய்ய வேண்டாம் அரசு திட்டங்களில் முதலீடு செய்கிறது நல்லது காதல் வாழ்க்கையில் புரிதல் அதிகரிக்கலாம் திருமணம் ஆகாதவங்க பழைய நண்பர்களுடன் நெருக்கம் காட்டுவாங்க குடும்ப தலைவிகள் பெண்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறை காட்டி அவர்களினுடைய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல பாடுபடுவீங்க தேக ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாக வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்கு சின்ன சின்ன விஷயங்களில் சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் அது பெரிய அளவில் தங்களை பாதிக்க செய்யாது அப்படின்னும் சொல்லலாம் சக சக இடம் வந்து எந்த பாகுபாடும் இல்லாமல் இருக்கிறது தேவையற்ற வந்து இருக்குங்க ஏற்ற பார்க்காம அவர்களுடன் சுமூகமாக பழகி வர்றதன் மூலமா பிரச்சனைகளில் இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம் அதே மாதிரி நீங்க மளிகை கடை வச்சிருக்கீங்க சின்ன சின்ன பழக்கடை வச்சிருக்கீங்க காய்கறி கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதில் அந்த வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களுக்கு லாபம் உயர வாய்ப்புகள் இருக்கு வியாபாரிகள் தங்கள் கொள்முதலை பெருக்கவும் செய்வாங்க இதன் காரணம் தங்களுக்கு செய்யலாம் அதே சமயம் கணவன் மனைவி இணைந்து செயல்பட்டு குடும்ப நலனுக்கு பாடுபடுவாங்க இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதுனால சிக்கன நடவடிக்கையை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க